அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா மற்றும் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கிண்டலடித்து அதிமுக தலைமை கழக பேச்சாளர் நடிகர் மனோபாலா வாட்ஸ்அப்பில் சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு செய்ததாக அவர் மீது போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்க உள்ளதாக அதிமுக பிரமுகர் கூறியுள்ளார். நடிகர் மனோபாலா அதிமுகவின் தலைமை கழக பேச்சாளராக இருந்து வருகிறார். இவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்டவர். முதல்வர் ஜெயலலிதா மரணத்திற்கு பின் அதிமுகவை சசிகலா தலைமையேற்று வழிநடத்தி வருகிறார். சசிகலா தலைமையை பிடிக்காத விந்தியா, ஆனந்த்ராஜ் ஆகியோர் சசிகலாவிற்கு எதிராக பேட்டி கொடுத்து கட்சியை விட்டு வெளியேறினர். அவர்களைப் போன்று வெளிப்படையாக கட்சியை விட்டு வெளியேறாவிட்டாலும் சசிகலா தலைமையை நடிகர் மனோபாலா விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தனது திரைத்துறை நண்பர்களுக்கு சர்ச்சைக்குரிய கருத்தை நடிகர் மனோபாலா வாட்ஸ்அப்பில் அனுப்பினார் என்று கூறப்படுகிறது. அதில் பொண்ணா பொறந்தா சீடி கடை வைத்து கொடு, பையனா பொறந்தா டீ கடை வச்சு கொடு, படிக்க அனுப்புறதெல்லாம் வேஸ்ட் என்று மனோபாலா குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பத்தில் சசிகலா வீடியோ கேசட் கடையும் பன்னீர்செல்வம் டீ கடையும் நடத்தி வந்துள்ளதால் நடிகர் மனோபாலா சசிகலாவையும் பன்னீர்செல்வத்தையுமே தரக்குறைவாக குறிப்பிட்டுள்ளதாக அதிமுக நிர்வாகிகள் புகார் கூறுகின்றனர். இதைத் தொடர்ந்து அதிமுக பிரமுகரான ஆலந்தூர் சினி சரவணன் என்பவர் சசிகலாவை தரக்குறைவாக விமர்சித்த நடிகர் மனோபாலா மீது போலீசில் புகார் கொடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.